கரூர் மாவட்டத்தினுடைய உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற இனியன் கோவிந்தராஜ ஐயா அவர்கள், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள், திருக்குறள் மேல் மாறாத பற்று கொண்டவர். வாங்கய்யா.
வணக்கம். கேட்கிறதா?
கேட்குதுங்கய்யா, சரியாக கேட்குது.
கேட்குது.
ம், கேட்குது கேட்குது.
மகிழ்ச்சி. முதலிலே இந்த அருமையான ஒரு தொடரை 4 ஆண்டுகளாக நடத்தி இன்றைக்கு 1200வது நாள் என்ற நிலையிலே வெற்றி விழா கொண்டாடி கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் திருக்குறள் தொண்டர் திரு காமராசு ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே இது வியப்பளிப்பதாக இருக்கிறது. நான் கூட ஒரு தொடர் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இப்போதுதான் 25வது மாதம் என்ற அளவிலே ஒரு குறளை சிந்திப்போம் என்று அந்த செயல்பாட்டினை முன்வைத்து செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்கே பலர் பாராட்டுகிறார்கள். ஆகா, 2 ஆண்டுகளாக என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சாதனை! உண்மையிலேயே இது மிகப்பெரிய சாதனை. செயல் செய்யக்கூடிய அரிய பெரிய மனிதர்களை இன்னும் அரசு கண்டுகொள்ளவில்லையே என்றுதான் நான் அவ்வப்போது உண்டு. காலம் கனியும். இந்த அரங்கில் இருக்கக்கூடியவர்கள் கூட பலரும் ஐயாவுடைய சிறப்புகளை அரசிடம் தெரிவித்து அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெற்று தருமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குழந்தைகளே, நீங்கள் அருமையான ஒரு பணியிலே ஈடுபட்டிருக்கிறீர்கள். திருக்குறளை படிக்க வேண்டும் என்று சொல்லி. நான் உளவியல் படித்தவன், MSc applied psychology. அந்த வகையில ஒரு செல்கின்றேன். இப்ப ஐயாவுடைய அருமையான வழிகாட்டுதலிலே நீங்கள் விரைவில் அந்த தமிழக அரசு கொடுக்கக்கூடிய சான்றிதழையும் பரிசு பணத்தையும் பெற்று விடுவீர்கள். அதற்கு பிற்பாடு என்ன செய்ய போகிறீர்கள்? பிறகு உங்களுடைய பாடம், உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம் என்று சொல்லி அப்படியே இருந்து விடுவீர்கள். பலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு முறை முற்றோதல் செய்தால் மட்டும் போதாது, தொடர்ந்து நீங்கள் இந்த திருக்குறளை முற்றோதல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு 1330 குறட்பாக்களும் பாடமாக தெரியும் என்று சொல்லக்கூடிய நிலை வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து படிக்க வேண்டும். உளவியல்ல யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் தியரி என்று ஒன்று இருக்கிறது. ஒன்றை பயன்படுத்தினால் தொடர்ந்து பயன்படும், விட்டால் பயன்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற சைக்கிளே எடுத்துங்க, காத்தடிச்சு தொடச்சி எண்ணெய் போட்டு பயன்படுத்திட்டு இருந்தோம்னா அழகா தினம் ஓட்டலாம். ஒரு மூலையில நிறுத்தி வச்சிருங்க, காத்தடிக்காம துடைக்காம, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள் துரு பிடிச்சி வீணா போயிடும். அது மாதிரிதான் நீங்களும் தொடர்ந்து இந்த திருக்குறளை மனப்பாடம் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இது மிகப்பெரிய பெருமைக்குரிய செயல் என்று நினைக்க வேண்டும். எனவே உங்களுக்கு வாழ்த்துகள். காமராசு ஐயா அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும். நான் இப்போது தொடர்வண்டி பயணத்தில் இருப்பதனால் இதற்கு மேலே பேசுவது அவ்வளவா வாய்ப்பு இல்லை என்பதனாலே இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. நிறைய பிள்ளைகளை இணைக்க வேண்டும் இந்த ஆண்டு என்று ஒரு வேண்டுதலையும் வைத்து விடைபெறுகிறேன். அடுத்ததாக.